துரோணரே சென்றேன்.
சைந்தவண்ணா, என்ன நடந்தது?
பாடி குடாரம் சின்ன பையன் வைய விடுறான்னு சும்மா பிடிச்சிக்கின குடும்பிய மடக்கி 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 சச்சா
ஏ வழிவிட மறுத்து உன்னை அடி அடி என்று அழைத்து விட்டானா?
ஒச்சாயா நீங்கிற வை விட மறுத்தான கிட்டான
ஐயோ பாவம்.
ஒச்சாயா அவன் பதிலுக்கு சும்மா என்னம்மா பக்கில் ஏத்துறேன் தெரியுமா அவனை உதவிலான் தான் பார்த்தேன்.
அடிப்பட்டு உதப்பட்டு வந்திருக்கிறேன். ஏ
கொஞ்சம் பெருந்தன்மை குறைச்சி விடும் நம்மளுக்கு.
ஆமா ஆமா.
கொஞ்சம் டிப்டாப்பா கொஞ்சம் டிப்டாப்பா வந்துக்கிறேன்.
அதனால துக்கா வந்திருக்கிறேன்.
ஆமாம் சரி, அந்த பையனை இன்னைக்கு எப் எப்படி ஆகிலும் காலி பண்ணோம் சொல்லு.
ஏ ஆமா. ஏ அண்ணவனை கொல்ல வேண்டுமேயானால் பரமனை குறித்து மகத்தான தபத்தை செய்து
ஆ ஆ
ஏய்
கொன்றமாலையை கொண்டு வந்திருக்க அல்லவா?
ஆமா,
ஆமா
அந்த கொன்றமாலையை அவனுக்கு போட்டு
சரி, பீமன் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஏ
பாத்துக்க. எவனை காலி பண்ணு, எவனை காலி பண்ணு.
முதல்ல இந்த பையனை கொண்டுடுவோம்.
ஆகட்டும்.
பீமனை கொல்வதா கொண்ட மாலை வாங்கினான். இவனை எப்படி கொல்லணும்? அபிபீமன்.
அண்ணவன் பெயரை சொல்லி அதிபீமன் என்று சொல்லி கொன்றமாலையை போட்டு அவனை கொண்டுலாம்.
சரி, நீ சென்று யார் யார் தெரியுமா?
ஏ
கர்ண, ஜகுனி எல்லாரையும் கூப்பிட்டா.
கரெக்டா ஜகுனி கூப்பிட்டா
வாங்கப்பா, இருக்கிறது வாங்க.
வந்துட்டாங்க பாரு.
டேய் வந்துட்டாங்களா?
ஓ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நீ யாரு?
அங்காதேச ஆளக்கூடிய கர்ண மகாராஜா அடியேன்.
கர்ண மகாராஜா. நீ யாரு?
நானா உச்சாதனை.
ஆ துச்சாசன. துரோணரே, சேனா சைன்யம்லாம் வந்துடுதா?
அனைத்து வந்து விட்டது.
சரி, இப்போது
ஏ
ஏய்
புறப்படு போகலாம்.
ஆகட்டும்.
புறப்படுங்கள்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
டேய் பாப்பா, ஏடா இங்க வந்த பாப்பா?
டேய் டேய் சின்ன பையனே, பெரியோர் என்று மரியாதை
பாப்பா சின்ன பையன் பாத்தியா?
நான் சின்னவன் தான்டா,
அடியை என்று அடித்து
ஆமா ஆமா.
பெரிய கைதிங்க தானே நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
ஏய்
டேய் சைந்தவா, டேய்
ஓ
அதாகதம் செய்த அல்லவா?
டேய் கைது மேலே ஏத்துறவனா கைதை ஏன்டா வந்த கைத?
டேய் ஏய், இன்னும் உனக்கு ஒரு மணி நேரம் டைம்.
எங்க எங்க பெரியப்பா
என்ன பேசணுமோ என்ன சொல்லணுமோ சொல்லிடு. அப்புறம் க்ளோஸ்
என்ன பேசணுமோ ஏன்டா ஒரு மணி நேரம் டைம் இருக்கிற?
சொல்லிடு. ஆ
கொம்புத்துங்க.
டேய் சைந்தவா, டேய் துரோணா, டேய் இடுகுல கர்ணா,
என்னடா
ஏய் சொல்றா.
சொல்லடா சொல்.
யாரா டேய்?
ஓ
என் பெரிய தாயா சேலையா ஊத்தனா நீ?
ஆமாண்டா.
ஆமாண்டா.
ஏய் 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 டேய் கிட்ட வாடா.
வாய் மச்சான் பயப்படாத.
ஓ நான் பயப்பட மாட்டேன்.
ராஜசபையில் ஏனுமா உறிஞ்ச நீ?
ஆ
ஆ
ஏய்
இந்த கிச்சாமையில சும்மா விடக்கூடாது.
சரி கேளு கேளு
அம்மா துண்டு நம்ம கிட்ட
துரோணரே,
கேளு கேளு வை விடுறாங்க.
டேய், ஒருவனாக வந்தால் வழிவிட மறுத்தாய். அனைவரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கிறான்.
யுகம் கட்டி அடிக்க போறீங்களா?
வழி விடுடா,
ஆமாடா.
கட்டுக்கடா பாங்களா யுகத்தை.
வழி விடுடா.
ஆ ஏடு யுகத்தை யுகத்தை எடு.
ஆனமேல்
அடானமே பெருகை அடிகள் இந்த அண்டமெல்லாம் கிடைக்கிறது. அடான பெருகை அடிகள் இந்த அண்டமெல்லாம் கிடைக்கிறது.
ரெண்டு பேர் கீழே நில்லுங்க, ரெண்டு பேர் மேல நில்லுங்க.
அட அண்டமெல்லாம் கிடு இந்த அண்டமெல்லாம் அண்டமெல்லாம் கிடு அண்டமெல்லாம் கிடு.
சைன்ய மகாராஜனே,
ஏய் யுகம் யுகம் கட்டிக்கிறோம்.
ஆமா ஆமா.
யானை பேருங்க கட்டி அடிக்கிறீங்க?
ஆமா.
ஏய், இந்த ஆனவித தன்னை உடைத்தேன் பாரடா பயலே.
ஆ
ஆனவித தன்னை உடைத்தேன் பாரடா பயலே.
வாடாங்க.
ஆனவித தன்னை உடைத்தேன் பாரடா பயலே. இதோபா இந்த ஆணவத்தை உடைக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ, டேய் டேய் டேய்,
ஐயோ ஐயோ.
ஐடியா போ.
அவன் நீ பத்து பத்தி அடிக்கலங்க.
துரோணரே, இப்ப என்ன கட்டணும்?
அம்மால
இப்போது பத்மயுகம் கட்ட வேண்டும்.
ஆ என்ன யுகம்?
பத்மயுகம்.
ஆ அட பத்மயுகம் கட்டி அடித்தோம் அரடா இதோ. பத்மயுகம் கட்டி அடித்தோம் அரடா இதோ. பத்மயுகம் அட பத்மயுகம் பத்மயுகம்.
அடி அடிக்கு அடி அடிக்கு வா வா.
அந்த பத்து முகம் தன்னை உடைத்தேன் பரடா பயிலே.
அப்புறம் காட்டுங்க.
பத்து முகம் தன்னை உடைத்தேன் பரடா பயிலே.
கீழே போடு கீழே போடு கீழே போடு.
ஐயோ ஏடா
ஓ
சஞ்சீவா, பத்மயுகத்தை கட்டினோம், அதையும் அடித்து உடைத்து விட்டானே.
எடு. சரி அட ஒற்றை யுகம் கட்டி அடித்தோம் அரடா இதோ. ஓட்ட யுகம் ஓட்ட யுகம் கட்டி அடித்தோம் அரடா இதோ.
ஒட்டயுகம் ஒட்டயுகம் ஒட்டயுகம்
கட்டி அடித்தோம், கட்டி அடித்தோம்.
அட ஒட்டையுகம் தன்னை உடைத்தேன் பரள பயிலே. ஒட்டையுகம் தன்னை உடைத்தேன் பரள பயிலே.
ஐயோ
ஐயோ, அனைத்து பேரிலும்.
சைதவண்ணா, இந்த எட்டையும் கடித்து கட்டியும் அதை உடைத்து விட்டான்.
ஆமாம் ஆமாம்
ஆமா. டேய் டேய் சோட்டா விட மாட்டா அடிக்கிறா. விளையாட கேக்குறியா நீ இதெல்லாம்? சரி, அதனால இப்ப என்ன யுகம் கட்டணும்?
என்ன
என்ன யுகம்? ஒட்ட யுகம் கட்டணுமா? இப்ப என்ன யுகம் கட்டணும்?
ஆமாம்,
ஓ
குதிரை யுகம்.
குதிரை யுகம்.
குதிரையும் கட்ட வேண்டும்.
குதிரை யுகம்.
ஆமாம்,
அட குதிரை யுகம் கட்டி அடித்தோம் பாரடா இதோ.
குதிரை யுகம் கட்டி அடித்தோம்
குதிரை யுகம் கட்டி அடித்தோம் பாரடா இதோ.
குதிரை யுகம் கட்டி அடித்தோம் மலராயிரம்.
குதிரை யுகம். ஆட வாடா வாடா.
வாடா வாடா வாடா.
அட குதிரை யுகம் தன்னை உடைப்பேன் பரள பயிலே.
ஒட்டக வேறையும் போயிடுச்சு, குதிரை வேறையும் போயிடுச்சு. என்ன இது?
என்ன பண்ணலாம்? இப்போ என்ன பண்ணோம்?
அனைத்தையும் உடைத்து விட்டான் அவன்.
ஆமா, இப்போ என்ன யுகம் கட்டணும்? லோனரியா?
சக்கர யுகம்.
ஏய், என்ன யுகம் தெரியுமா? அட சக்கர யுகம் கட்டி அடித்தோம் பாரடா இதோ. சக்கர யுகம் கட்டி அடித்தோம் பாரடா இதோ.
சக்கர யுகம் கட்டி அடித்தோம்.
சக்கர யுகம், சக்கர யுகம்.
அடா பாவிகளா,
ஏய், இப்ப என்னடா செய்ய முடியும் உன்னால?
ஒரு சிறியவனை நடுவே நிறுத்தி சக்கரவுகம் கட்டியிருக்கிறீங்களே.
ஏய், ஆமாம், உண்மைதான்டா.
டேய் சைந்தவா, அறிவுக்குதா?
சொல்றா, டேய் சொல்றா.
டேய் ஜல்லியா, டேய் கர்ணா, டேய் பாப்பானே,
என்னடா?
டேய் பேசாதே.
உனக்கு புத்தியே இல்லடா. டேய் துச்சாசனா, நான் கோழை இல்லடா.
டேய் என்னடா? ஆ
நீங்கள் கட்டிருக்கும் இந்த சக்கரவுகத்தை
ஏய்,
ஆ உடைப்ப
கட்டாயமா உடைத்து தருவேடா.
உழைத்து பாருடா பார்க்கலாம்.
இந்த சக்கரவுகம் தன்னை உடைத்தேன் பிறந்த பையனே.
வாடா வாடா வாடா.
சக்கரவுகம் தன்னை உடைத்தேன் பிறந்த பையனே. சக்கரவுகம் தன்னை உடைத்தேன் சக்கரவுகம் தன்னை உடைத்தேன்
ஐயோ ஐயோ
துரோணரே, சக்கர யுகம் போச்சு.
எல்லாம் போச்சு. சக்கரகம் போச்சு.
அதை உடைத்து விட்டான்.
ஆமாம்.
போனா
டேய் டேய் கேட்டா
இந்தாங்க.
இதுக்கு மேல பார்த்தா வேலை ஆகாது.
வேலை ஆகாது.
என்ன பண்ணோம்?
ஏய்,
ஆ ஆ
பரம கரத்திலிருந்து கொண்ட மாலை வாங்கி பாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆமா,
இந்த மாலையை அவன் மேல போட்டு அடிச்சு
போட்டு அடிச்சு
அழிச்சு ஆ கொல்லலாம்.
அப்புறம் அப்புறம் சொல்றேன் நான்.
கை காலை தனித்தனியா எடுத்துருவோம்.
ஆ டேய், அட பரமன் கொடுத்த கொண்ட மாலையை இதை பற்றி அறி குதிரை மேலையே.
மாலையை பரமன் கொடுத்த மாலையை பற்றி அறிவுடன்
பாத்தியா மகாராஜா, இந்த மாலை எவ்வளவு பங்கப்பட்டு போச்சு பாரு. அதனா துரோணரே.
துரோணரே, துரோணாச்சாரி,
டேய், பரமன் கொடுத்த மாலை என்ன ஆச்சு தெரியுமா?
ஆமா. ஆமா.
அந்த அரியா பரம கொடுத்த
சத்திரிய குலத்துல பிறந்தவன்.
பின்னப்பட்டு போச்சு.
போச்சுதே போச்சுதே போச்சுதே.
அட பின்ன பாடாது, பின்ன பாடாது. டேய் சைத்தவா, பின்னப்பட்டு போச்சுடா இந்த கொண்ட மாலை.
ஆ ஆ
இப்ப என்னடா பண்ணுவீங்க?
நான் என்ன சொல்றேன்னா,
துரோணாச்சாரி என்ன பண்ண தெரியுமா?
வாங்க.
சைந்தவா, இந்த மாலையை ஏ
இந்த மாலைய ஆளு கொஞ்சம் உருவி சுத்தி இவன் சத்திரிய
சுத்து சத்தியம்.
ஆமா
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுடுவான்.
ஆமா,
கட்டுப்பட்டிருக்கிறான்.
இந்த மாலையை உருவி சுத்தி சத்தியம் சத்தியம்
ஏன்னா
சத்தியம்.
பண்ணிடணும். உருவு.
ஆகட்டும்.
சத்திரிய குலத்துல பிறந்தனால சத்தியத்துக்கு கட்டுப்படுவார்.